அந்த பூவுக்காக ரொம்பவே போராடின தம்பி. கடைசியில் வேறு தான் ஜெயிச்சது தம்பி. அது வற்புறுத்தி பூவை இன்னொருத்தனுக்கு சொந்தமாக்கிடுச்சு. அந்த பூ உங்கள் கூட சேராமல் போனதுக்கான காரணம் விசாரித்தேன் தம்பி. அப்புறம்தான் தெரிஞ்சது அது சாதாரண பூ இல்லை, சாதி பூன்னு. இப்போது அந்த பூ இருக்கு தம்பி, வாசம் இல்லாமல். எங்களுக்குள்ள காதலிக்கிறப்பவே ஒரு ஒப்பந்தம், ரெண்டு பேருமே இயற்கையாக தான் சாகணும்னு. அதனால தான் நான் இன்னும் இந்த உயிரை சுமந்துட்டு வாழறேன். இப்போ அவள் ஒடிஞ்ச பூவாக இருக்கா தம்பி. ஏன் நீங்கள் அதை கோக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது? அன்னைக்கு என்னோட இதயங்கிற நூல் காதலுங்கிற மாஞ்சாவில் வலுவாக இருந்துச்சு தம்பி. இன்னைக்கு அதில் ஏகப்பட்ட முடிச்சுகள். இன்னொருத்தவங்க தோளுக்கு மாலையாக போன அந்த பூவை ஏற்றுக்கக்கூடிய தகுதியும் எனக்கு இல்லை. உயிரோடு தான் இருக்கேன்னு அவள் முன்னாடி என்ன அடையாளம் காட்டி அவள் சந்தோஷத்தை கெடுக்கவும் விரும்பலை. ஏற்கனவே அது கசங்கின பூ, மறுபடியும் கல்லடி பட்டா அது தாங்காது தம்பி. உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய புயல் வீசியிருக்குன்னு நான் கொஞ்சமும் நினைக்கல. காதலிக்கிற ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு புயல் வீசிக்கிட்டு தான் இருக்குது தம்பி. புயலாக வர்ற காதல் தென்றலாக மாறிடுது, தென்றலாக வர்ற காதல் புயலாக மாறிடுது. இதுதான் தம்பி காதலோட தலையெழுத்து. அதே சமயம் மறுபுறம் மல்லிகாவின் வீட்டில்.